தொழில் சிறப்பதற்காக கைத்தறிக்கு இருநூறு யூனிட் மானியமா கொடுத்தாங்க. நெசவாளருக்கு பசு வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டன. அது மட்டுமல்ல, கைத்தறி பிரிவில் தொழில்நுட்ப மேம்பாடு, வடிவமைப்பு மேம்பாடு, ரகமாற்றம், வணிக சின்னத்தை பிரபலப்படுத்துதல், சந்தை விரிவாக்கம், நடைமுறை மூலதனம் மற்றும் ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சிக்கு கைத்தறி ஆதரவு திட்டம் திட்டத்தை துவக்கி அதற்காக நூத்தி இருபது கோடி மானியம் இந்த டிசைனுக்காக கொடுத்த அரசாங்கம் AIADMK அரசாங்கம். அதே போல கைத்தறி துணிகள் அதிகமாக நெய்யப்பட்டு விற்பனை ஆகாமல் தேங்கி இருந்த காலத்தில் அந்த கைத்தறி கூட்டுறவு சங்கத்தை சேர்ந்தவர்கள் கைத்தறி நெசவாளர் இடத்திலே கோரிக்கை வைத்தார்கள். ஆக இதற்கு மானியம் வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு, அம்மாவுடைய அரசு முன்னூறு கோடி மானியம் கொடுத்து தேங்கிய துணிகள் விற்பனை செய்யப்பட்டன.